இந்த விபத்து நேற்றிரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கல்கமுவில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த பஸ் ஒன்றே வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் பேராதனை, கண்டி, தித்தபச்சல வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் பதினைந்து வயதிற்குட்பட்ட ஒன்பது சிறுவர்களும் அடங்குவதாக வைத்தியசாலை நிர்வாகம் கூறியுள்ளது. சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் மாரவில வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளும் லொரியும் மோதியமையால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனமடுவ தோணிகல பகுதியைச் சேர்ந்தவர்களே விபத்தில் காயமடைந்துள்ளனர். இதனிடையே கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மன்னம்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்று மற்றொரு முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பொலன்னறுவை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.